Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து என்ன சமைக்க போகிறோன்னா, இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி, அதனால் வந்து வடை பாயாசத்தோட சாப்பாடு. அதுவும் இல்லாமல் எங்கள் வீட்டுக்காருக்கு இன்றைக்கி பிறந்த நாள். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து பாயாசம் வைக்க போகிறோம், சக்கரை பொங்கல் செய்ய போகிறோம், வடை செய்ய போகிறோம். காலைல பசங்களுக்கு டிஃபனு சாப்பாடு, மதியம் நம்மளுக்கும் சாப்பாடு செய்யணும். ஓகேவா? பால் ஊற்றி வச்சுருக்கேன், ரெண்டு பால், ஒரு லிட்ரு பால் ஊற ஊற்றி வச்சுருக்கேன். சிம்மில் மலர்ந்துருச்சு. இந்த பக்கம் ஜவ்வரிசியும் நம்மளுக்கு வெந்துருச்சு. ஓகேவா? இந்த சைடு வந்து நம்ம இப்போ முந்திரியும் திராட்சையும் வறுத்துக்கலாம் நெய்யில். இப்போ வந்து நெய் ஊற்றிக்கலாம். திராட்சை எங்கள் வீட்டில் போட்டால் வெறுமா கூட சாப்பிட்டுறாங்க. ஆனால் வந்து பொங்கல்லையோ பாயாசத்துலேயோ போட்டால் சாப்பிட மாட்டுறாங்க. அதனால் வந்து நான் போடல, வெறும் முந்திரி மட்டும் வறுத்துக்கலாம். இது சர்க்கரை பொங்கலுக்கு, அதுக்கப்புறம் வந்து பாயாசத்துக்கு. ஓகேவா? இந்த பக்கம் பால் நல்லா சிம்மில் காஞ்சிருச்சு. ஒலை தண்ணி வச்சிடலாம். எல்லாமே ஊற வச்சுருக்கேன். வடைக்கு கடலப்பருப்பு, சாம்பாருக்கு துவரம்பருப்பு, அரிசி சாப்பாட்டுக்கு, இது சர்க்கரை பொங்கலுக்கு பச்சை அரிசி. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் செய்ய போகிறோம். ஓகேவா? இப்போ நெய் வந்து ஹீட் ஆகிட்ருக்கோம். பார்த்திங்கன்னா முந்திரி இப்போ வந்து முந்திரி எடுத்துகிட்டு இதிலே வந்து சேமியாவை வறுத்துக்கலாம்.
இது வந்து பாயாசம் சேமியா தான். இது வறுத்தது கேட்டேன், பசங்க வந்து வறுக்காதது வாங்கிட்டு வந்துட்டாங்க. நம்ம வறுத்ததாக இருந்தாலும் கொஞ்சம் வறுத்து நெய்யில் வறுக்கும் போது மணமாக இருக்கும். நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், வறுத்தாச்சு. இதுலேயே அப்படியே இந்த சூட்லேயே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்மளுக்கு ஜவ்வரிசி வெந்துருச்சு. ஓகேவா? இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இப்போ சேமியாவை அதில் சேர்த்தாச்சு. இந்த பக்கம் வந்து ரவை உப்புமாக்கு பசங்களுக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆகிடும்ல, அதனால் அவங்க வேலையை கொஞ்சம் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வேலை அப்படியே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ சேமியா வெந்து வரட்டும். அதுக்குள்ளே நம்ம ரவை உப்புமாவை தாளிச்சிடலாம். உப்புமாக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அந்த பக்கம் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேமியா வெந்துட்டுருக்கும். ஒரு ஐம்பது கிராம் சர்க்கரை போட்டுக்கோங்க. எப்பயுமே சர்க்கரை போட்டு கொதித்த பிறகு தான் அதுக்கப்புறம் பால் சேர்க்கணும். அதேமாரி சேமியாவும் ஜவ்வரிசியும் வெந்த பிறகு தான் சர்க்கரை போடணும். அப்போ தான் சேமியாவும் ஜவ்வரிசியும் நல்லா வெந்து வரும். இது சர்க்கரை கொதிக்கணும். கொதித்த பிறகு பால் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஒரு நேரத்தில் பால் வந்து பாயாசம் வந்து பிரிஞ்சிடும். இப்போ வந்து எங்கள் வீட்டாண்ட பிள்ளையார் கோயில் இருக்குது, அங்கே பெருமாள் வச்சுருக்காங்க. மார்கழி மாதம் ஒரு மாதத்துக்கு பஜனை வரும். பஜனை போது கடுகு ஸ்டவ்வை வந்து சிம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கடலப்பருப்பு மட்டும் நான் போட்டுக்கிறேன். பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. தண்ணி வந்து ஒலை தண்ணியிலே நம்ம எடுத்துக்கலாம். உப்புமாக்கு கொஞ்சம் சேர்த்தே தான் வச்சுருக்கேன். இப்போ ரவையை சேர்த்துடலாம். இப்போ வந்து நடுவில் நடுவில் சேமியாவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா சுகர் போட்டிருக்கோம்ல, அடி பிடிச்சிரும், அதுக்கு தான். இப்போ இந்த பக்கம் வந்து ரவையை நல்லா சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்துக்கோங்க. நாகா ரவை தான் இது, ரொம்ப நல்லாயிருக்கும். வறுத்த ரவை இருந்தாலும் நானும் வறுத்துப்பேன் எப்பயுமே. ஒரு அஞ்சு நிமிஷம் இதுலேயே உப்பு சேர்த்துக்கோங்க. ஓகேவா? தண்ணி வந்து இந்த பக்கம் நம்மளுக்கு ஹீட் ஆகிட்டுருக்கு, அதுலேருந்து ஊற்றிக்கலாம் சாப்பாட்டுக்கு.
இப்போ வந்து பாயாசத்துக்கு பாலை ஊற்றிடலாம். நான் ரெண்டு கவர் பால் ஊற்றி வச்சுருந்தேன். இதில் ஏலக்காய் தட்டி போடணும், ஒரு கொதி வரணும். இப்போ பார்க்க தண்ணியாக தான் இருக்கும், கொஞ்சம் ஆற ஆற கெட்டி போட்டுரும், கொதிக்கிட்டோம். ஓகேவா? இப்போ இந்த பக்கம் வந்து நம்ம ரவைக்கு வந்து தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும் உப்புமாக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இன்னும் ஒரு அரை கிளாஸ் தண்ணி, அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சோம். அங்கே பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சு, தெரியுதா? இது போல் தான் இருக்கணும். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு அவ்வளோதான். சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க, சூப்பராக ரெடி ஆகிடும். ஓகேவா? எங்களுக்கு ரவை வந்து கொல கொலன்னு இருந்தால் பிடிக்காது, கொஞ்சம் உதிரியாக இருந்தால் தான் பிடிக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சா கரெக்டாக வந்துடும். ஓகேவா? இப்போ வந்து ஒரு மூணு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் வந்து இதில் பாதி முந்திரி, ஓகேவா, பாயாசத்துக்கு. அவ்வளோதான். நெய் வந்து இதுவே கரெக்டாக இருக்கும், அதனால் நான் நெய் ஊற்றலை. நீங்கள் வேணுன்னா ஊற்றிக்கோங்க. நம்மளுக்கு வந்து ஏன்னா பாலும் நல்லா கொதிக்க வச்சு தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ என்ன ஆகிடுதுன்னா, நல்லா கொதிக்க வச்சா கூட ஒரு நேரம் திரிஞ்சிரும். நான் அதனாலேயே எப்பயுமே பாலை ஃபஸ்ட்டு கொதிக்க வச்சு நல்லா மலர்ந்து வந்தோடனே ஒரு பதினஞ்சு நிமிஷமாச்சு சிம்மில் வச்சுருவேன். அதேமாரி பாயாசத்துக்கு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி தான் பால் கொதிக்க வைப்பேன். அதோட தண்ணி ஊற்ற மாட்டேன். நீங்கள் அப்படி பாயாசம் வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த பக்கம் உப்புமா ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம்.
அவ்வளோதான், சூப்பர். அப்படி இப்படியே மூடி வச்சா கரெக்டாக வந்துடும். பாயாசமும் ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா? பசங்களுக்கு போட்டு கொடுத்துடலாம். பசங்களுக்கு டிஃபனை கொடுத்துடலாம். சர்க்கரை பொங்கலுக்கு இங்கே பாருங்கள், பச்சரிசி ஒரு அலாக்கு கழுவி போட்டிருக்கேன். நல்லா வேகட்டும். இந்த பக்கம் வந்து பசங்களுக்கு வந்து குடமிளகா சாதம் செய்ய போகிறோம். உருளைக்கிழங்கு வறுத்து கொடுக்க போகிறோம். குடமிளகா சாதத்துக்கு தான் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஒலையில் அரிசி போட்டாச்சு. இந்த பக்கம் பச்சரிசி பொங்கலுக்கு வேகுது, அந்த சைடு சாப்பாட்டுக்கு வேகுது. ஓகேவா? கடுகு போட்டுக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரியணும். கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய வெங்காயம், ஒரு மூணு சைஸ் குடமிளகாவை கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் வதங்கினோன்னே சேர்த்துக்கலாம். நான் சாதமாக கிளறனால தான் ஒரு வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஓகேவா? சும்மா நம்ம தொட்டு சாப்பிட்ற மாரி இருந்ததுன்னா வெறும் உப்பு மிளகாத்தூள் மட்டும் போட்டு உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணுவோம் பாருங்க, அதுமாரி பண்ணிக்கலாம். அதுக்கும் உருளைக்கிழங்கு அப்படி தான் செய்ய போகிறோம். பூண்டு தட்டி போட்டு சிம்பிளாக முடிஞ்சிடும்ல, இன்னும் நிறைய வேலை இருக்குது, அதுக்காக தான். இப்போ குடமிளகாவை சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும். இப்போ வந்து இதில் கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். பால் ஊற்றும் போது இன்னும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஏன்னா வெல்லமே இன்னும் போடல, அதுக்குள்ளேயே ட்ரை ஆயிடுச்சுன்னா ஆற ஆற ரொம்ப கெட்டியமாக ஆகிடும். அதுக்காக தான் பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது, சுடு தண்ணி ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா பால் ஊற்றிக்கோங்க, ரெண்டுத்தில் ஏதாச்சும். பாருங்கள், சாதம் வெந்துருச்சு, வடித்து விட்டுடலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மிளகாத்தூள் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. தண்ணியெல்லாம் ஊற்றாதீங்க, சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. குடமிளகா சாதம் சூப்பராக இருக்கும். குடமிளகாவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது, கால்சியம் சத்து அதிகமாக இருக்கும். கண்டி கண்டிப்பாக வந்து குடமிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து சர்க்கரை பொங்கலில் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். நான் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு வெல்லத்தை தட்டி போட்டுக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு ஆளாக்கு அரிசி தான் போட்டிருக்கேன், அதனால் வந்து ஒரு கால் கிலோ தான் சேர்த்துருக்கேன்.
ஆல்ரெடி வந்து ஏற்கனவே சிம்மில் தான் இருக்குது. இப்போ கண்டிப்பாக சிம்மில் வச்சுருங்க. அப்படியே சிம்மில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு சிட்டிகை மட்டும் உப்பு போட்டுக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும். நெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் நெய் ஜாஸ்தியாக இருந்தால் தான் டக்குன்னு அடி பிடிக்காது. அதுக்கு தான் நடுவில் நடுவில் மிக்ஸ் பண்ணி விட்டாவே போதும். இல்லைன்னா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே நிற்கணும். சில்வர் சட்டி வேறு, அதுக்காக தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏலக்காய் தட்டி போட்டிருக்கேன். முந்திரியை போட்டுக்கலாம். இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் வெல்லம் வந்து கரையணும். ஓகேவா? இந்த பக்கம் வந்து குடமிளகாவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகணும் குடமிளகா. இப்போ நம்மளுக்கு சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், இறக்கிடலாம். ஓகேவா? கொஞ்சம் தலை தலைன்னு இருந்தால் தான் ஆற ஆற கொஞ்சம் கெட்டி போடும், நல்லாயிருக்கும். நம்ம கெட்டியாகவே செஞ்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் வந்து கல் மாரி இருக்கும் சர்க்கரை பொங்கல். இந்த மாரி தான் தலை தலைன்னு இருக்கும். ஆஃப் பண்ணிடலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வறுவலுக்கு பூண்டு, கருவேப்பிலை, ஓகேவா, கட் பண்ண சின்ன சின்ன உருளைக்கிழங்கு இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதுலேயே வந்து கொஞ்சம் மிளகாத்தூள், உப்பு சேர்த்துக்கலாம். அப்படியே சிம்மில் வச்சிங்கன்னா ரோஸ்ட் ஆகிடும். அதுக்கு தான் அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிம்மில் ஒரு பத்து நிமிஷம் வச்சிங்கன்னா உருளைக்கிழங்கு ரெடி ஆகிடும். இப்போ இந்த பக்கம் பாருங்கள், குடமிளகா ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இதில் கொஞ்சம் குடமிளகாய் எடுத்துட்டு எடுத்துட்டு சாதம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாதத்தை சேர்த்துக்கலாம். சாதத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி சாதமே ஆற வைக்கல, அப்படியே சேர்த்துட்டேன். எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. உப்பு மட்டும் கொஞ்சம் மிக்ஸ் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம காய்க்கு அந்த குடமிளகாக்கு மட்டும்தான் போட்டிருக்கோம். ஓகேவா? இங்கே பாருங்கள், கரெக்டாக இருக்கும். ஓகேவா? இப்போ இதை வேற எல்லாம் மாற்றிடலாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. பசங்களுக்கு இப்போ சாப்பாடை கட்டிடலாம். பசங்களுக்கு சாப்பாடு கட்டியாச்சு. குடமிளகா சாதம், உருளைக்கிழங்கு வறுவல், ஸ்நாக்ஸுக்கு வந்து செவ்வாழை கட்டியிருக்கேன். ஓகேவா? இப்போ சாம்பாருக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கதம்ப பொரியலுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து சாம்பாருக்கு கடுகு போட்டுடலாம். அதுக்கப்புறம் வெந்தயம், சீரகம், ஏன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம். ஓகேவா? இது கூடயே முருங்கைக்காவையும் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு வதக்கி விட்டுருங்க. ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த பக்கம் வந்து கடுகு, சீரகம், அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்தோடனே கேரட்டு, பீன்ஸு, கோஸை சேர்த்துடுங்க. ஓகேவா? இது வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு பாதி வேகட்டும். வெந்த பிறகு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த பக்கம் சின்ன வெங்காயமும் முருங்கைக்காவும் வதங்கட்டும். தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காவை சேர்த்துக்கோங்க. ஓகேவா? கத்திரிக்காவை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு பருப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து கொதிக்கிட்டோம். கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி, ஏன்னா இப்போயே திக்காக இருக்குது, கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா காய் வெந்துருச்சு. நான் தேங்காய் போடல, ஓகேவா? உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வேக வச்சு எடுத்தாச்சு. நம்மளுக்கு கதம்ப பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் பாருங்கள், முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு, கத்திரிக்காயும் வெந்துருச்சு. இப்போ பருப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஊற்றிக்கோங்க, எந்த அளவுக்கு சாம்பார் வேணும்னு சொல்லிட்டு. சுடு தண்ணி ஊற்றிக்கோங்க, உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கொதி வந்தால் சரியாக போச்சு, சாம்பார் ரெடி. நான் பருப்பு தண்ணிலே கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ கொதிக்கிட்டோம். இப்போ வந்து கடலப்பருப்பு வடைக்கு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். உப்பு போட்டுட்டேன். இப்போ கொத்தமல்லி, கொஞ்சம் கோஸு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகா, பெரிய வெங்காயம், ஓகேவா? சோம்பு மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சோம்பு போட்டிருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உருண்டை பிடிச்சிக்கோங்க. ஒரு பக்கம் எண்ணெய் ஊற்றி வச்சுருங்க, ஓகேவா? நம்மளுக்கு சாம்பார் மலரப்போகுது. மலர்ந்தோடனே கொத்தமல்லி போட்டால் ரெடி ஆகிடும். அப்புறம் ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன், ஓகேவா? நம்மளுக்கு பிடிச்சா நல்லா தலை தலைன்னு கொஞ்சம் தலை தலைன்னு இருக்கணும். அப்போ தான் வந்து ஹார்டாக இருக்காது வடை போடுறதுக்கு. இப்போ வந்து உருண்டையெல்லாம் பிடிச்சி வச்சுருக்கோம், எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம், தட்டி போட்டுடலாம். இப்போ வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சாம்பார் ரெடி. முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார். முருங்கைக்காய் வந்து இப்போ கிராம் கணக்கில் போடுறாங்க. நூறு கிராமே வந்து இங்கே நாற்பது ரூபா. ஒன்று கூட நிற்க மாட்டேது. இப்போ தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ ரெண்டு முருங்கைக்காய் வாங்கினல, அந்த ரெண்டு முருங்கைக்காய் வந்து இரநூறு கிராமு இருபது ரூபா தான், கம்மியாயிடுச்சு.
எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது, இப்போ தட்டி போட்டுக்கலாம். என்ன தான் சாம்பார் வச்சாலும் எல்லா காயும் போட்டு சாம்பார் வைக்கிறது, மாங்காய் சாம்பார், முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார்லாம் செம்மையாக இருக்கும். இப்போ கொஞ்சம் பருப்பு ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பொங்கல் வந்துருச்சுல, ஸ்கூல்லலாம் வந்து பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. எங்கள் அக்கா பொண்ணு, என் பையன், எங்கள் அக்கா பையனுக்கெல்லாம், என் சின்ன பையனுக்கு மட்டும் அவன் மட்டும் வேறு ஸ்கூலு, இவங்க மூணு பேர் மட்டும் கேவியில் படிக்கிறாங்க. இன்றைக்கி காலையில் கிளம்புறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிட்டாங்க. நான் எங்கள் அக்கா பொண்ணு ஃபோட்டோ அனுப்புகிறேன், ஆஃப் சாரி கட்டிட்டு போனேன். நானும் அவளும் ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். ஆனால் நான் நைட்டி போட்டு தான் எடுத்தேன். அந்த அம்மா மட்டும் ஆஃப் சாரி கட்டியிருந்தாங்க. ஒரே காலையில் கச்ச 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 கச்சன்னு இருக்கும் வீடியோலாம், கொஞ்சம் பார்த்து திட்டாதீங்க. பசங்க இருக்கிற வீடு அப்படி தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம வீடியோ வந்து கொஞ்சம் சவுண்டு இல்லாமல் போட்டால் தான் நான் பார்க்குறவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அதனால் கோச்சிக்காதீங்க. இப்போ சாம்பார் ஆஃப் பண்ணிவிட்டு ரசம் வச்சிடலாம். இப்போ வடையை திருப்பி விட்டுருங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு ரசம் ரெடி ஆயிடுச்சுன்னா வடை சுட்டுட்டோன்னா அவ்வளோதான். இப்போ வடையெல்லாம் எடுத்துடலாம். இந்த கலர் வந்தால் போதும். எண்ணெயெல்லாம் நல்லா இருத்திட்டு எடுத்துக்கோங்க. கோஸ் போட்டிருக்கனால நல்லாவே மொறு மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா சுட சுட சாப்பிடும் போது அதுக்கு தான் கொஞ்சம் கோஸ் சேர்த்துருக்கேன். இப்போ இது கொஞ்சம் கலர் வந்திருக்கு. அந்த ரெண்டு மட்டும் லைட்டாக இருக்குது. அதை கொஞ்சம் நேரம் கழித்து எடுக்கணும். இந்த வேஸ்டெல்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் எடுத்துருங்க. எண்ணெயில் இருக்க இருக்க தீஞ்சிரும். தீஞ்சிச்சுன்னா சாப்பிடும் போது கசக்கும். இப்போ இந்த ரெண்டு வடையும் எடுத்துடலாம். ஓகேவா? இருக்கிற வடையையும் தட்டி போட்டுடலாம். ரசமும் மலர போகுது.
இப்போ ரசத்தை ஆஃப் பண்ணிடலாம். வடையை எடுத்துட்டு உங்களுக்கு செஞ்சதெல்லாம் பிளேட்டில் வச்சு காட்டுறேன். சூப்பராக நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.